கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய காலை சாவுகளுக்காக கோயம்புத்தூர் வரை சென்னை வரை எல்லா பகுதியிலுமே நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தடுக்கப்பட்டு நடத்தி கைது செய்யப்படுகிறோம் நடவடிக்கையாக வேறு வேறு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறையில் அதாவது ஒரு மக்கள் பிரச்சனையாக கள்ளச்சாராய சாவுக்காக தமிழகத்தில் எதெல்லாம் தவறு நடக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதற்காக காட்டுவதற்காக முறைப்படி பாரதிய கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் போலீஸ் கமிஷனர்கிட்ட முறைப்படி அனுமதி கடிதம் கொடுக்கும் இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும் உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணைப்படி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இங்க மட்டும்தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும் இந்த நேரத்திற்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் சொல்லுவாங்க அதையும் ஏற்றுக்கொண்டு கடிதம் கொடுத்திருக்காங்க கோயம்புத்தூர்ல எந்த இடம் வேணாலும் சொல்லுங்க எந்த நேரம் வேணாலும் சொல்லுங்க நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கொடுப்பாங்க கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு அதன் பிறகு கைது செய்யப்பட்டு பெண்கள் உட்பட எல்லாத்துக்கும் சொல்லிருக்காங்க திராவிட முன்னேற்றக் கழகம் பயன்படுகிறது இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைக்கிறது பேசும் பொழுது திமுகவிற்கும் கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே வந்துவிடும் நான் அஞ்சுகிறேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு புள்ளி உரம் பார்த்தேன் தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய நூலகங்கள்

கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட வீடுகளுக்கு ஒரு ஒரு வீடாக சென்று பார்த்து விட்டு வந்தோம் மக்கள்கிட்ட பேச என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தால் திமுக அரசு கொலை இது திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதியில போலீஸ் ஸ்டேஷன் நூறு மீட்டர்ல அங்க இருக்கக்கூடிய இருந்து ஐம்பது மீட்டர்ல சாதாரணமாக சர்வசாதாரணமாக வந்து கள்ளச்சாராயம் இருக்கிறார் இவங்க யாருமே தினமும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாது இவங்க எல்லாம் டாஸ்மாக கடையில் கோட்டர் குடிக்கிறவங்க வாங்கி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது மில்லி கோட்டர் குடிக்கிறவங்க ஒரு கட்டத்திற்கு மேலே அது கட்டுப்படி ஆகலை அதனால் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கெட் சாராயத்தின் பக்கம் வர்றாங்க இன்னைக்கு கள்ளக்குறிச்சியை போய் யார் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் இவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கணுங்கிற ஆட்கள் கிடையாது மதுவுக்கு அடிமையாகி கள்ளச்சாராயத்தின் பக்கம் இது விலை கம்மியாக இருக்குன்னு வந்தவங்க இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறாங்க ஐந்து பெண்கள் உட்பட ஒரு திருநங்கை உட்பட குறிப்பாக பட்டியலினா இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க ஐம்பத்தி ஐந்து மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் பதினைந்திற்கு மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை இதெல்லாம் ஒரு வளர்ந்த தமிழகம் திராவிட மாடல் அரசு நாங்கள் இந்தியாவிற்கே உதாரணம் இந்தியாவிற்கே தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலமெல்லாம் போய் இன்னைக்கு இந்தியாவின் முன்பு தமிழகம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றோம் கள்ளச்சாராய சாவுகள் இந்த மாநிலத்தில் ஒரு ஆண்டு இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து நடக்கிறது ஒரு ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து இதை கண்டித்து பேசுவதற்கு கூட உரிமை மறுக்கப்படுதுன்னா இந்த அரசு இன்னைக்கு வந்து பாரதிய கட்சி ஆட்சிக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிடுறாங்க இதே அரசியலமைப்பு சட்டத்தில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமையை திமுக அரசு முடக்கி இருக்கிறாங்க ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி எது பாரதிய ஜனதா கட்சியா திராவிட முன்னேற்றம் ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்றம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் பீஸ்ஃபுல் அசம்பிளி அதற்கு இங்கே அனுமதி இல்லை இதையெல்லாம் நான் அடக்கித்தான் எங்களை பற்றி நீங்கள் தவறாக பொது வழியில் சொல்லக்கூடாதுன்னா சமூக வலைதளத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார் இன்று மதியம் ஆளுநர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து நான் புகார் சொன்னேன் குறிப்பாக எங்களுடைய தனிப்பட்ட கருத்து சுதந்திரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு தனி மனிதன் பேசக்கூடிய சுதந்திரத்தை படிக்கிறான் நாங்கள் எங்கேயும் ஊர்வலம் போகல எங்கேயும் போய் தாத்துதல் நடத்தப் போகல எந்த ஆஃபீஸையும் கெரவ் பண்ண போகல எந்த கச்சேரியை நோக்கி நாங்கள் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கலாட்டா பண்ணணும் போல் அமைதியான முறையில் தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம் என்று எழுத்து பூர்வமாக கொணுங்கப்பட்ட கடிதத்தை நடாக இருக்குது என்று தனிப்பட்ட முறையில் எங்களுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஆழரிடம் நான் புரிய தொலைபேசி பண்ணுவாங்க விங்கக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஆளுநர் அவர்கள் நேரம் குறுக்கிட்டு தாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களை சந்தித்து குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சாவு பாரதிய ஜனதா கட்சி ஸ்பாட் வசித்து நாங்கள் பார்த்திருப்பது அனைத்தையும் கொடுக்கப் போகின்றோம் அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கூட ஆளுநரம் அறிவியாக சமர்ப்பிக்கப் போகின்றோம் அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய கருத்துரிமையை பறிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும் ஆளுநர்கள் முன்னால் இருக்கின்றனர் நண்பர்களுக்கு இதற்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய சம்பவம் போன ஆண்டு செஞ்சி மஸ்தானுக்கு முதல் குற்றவாளி மருவூர் ராஜா வந்து கேக் கூட்டி விட்டார் அந்த போட்டோ என்ன பத்து என்பது தெங்கல் நடந்த கள்ளச்சாராய சாவில் அக்யூஸ் நம்பர் ஒன் மருவூர் ராஜா ஒரு புகைப்படத்தில் செஞ்சி மஸ்தானுக்கு கேக் கூட்டிகிட்டு இருப்பார் அவர் யாருன்னா அவர் அக்யூஸ் நம்பர் ஒன் இதுதான் திமுக அமைச்சர்களுக்கும் கள்ளச்சாராய காட்சி உள்ள இருக்கக்கூடிய தொடர்பு இன்னைக்கு சிபிசிஐ என்கொயரி என்ன பண்ணுனேன் போய் ரெண்டு பானையை உடைப்பாங்க ரெண்டு குண்டா உடைப்பாங்க ஒரு நூறு லிட்டர் மெத்தனால புடிச்சு வருவாங்க ஒரு ரெண்டு குண்டாவை கொண்டு வந்து குண்டா சட்டத்தை போட்டப்பாங்க எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காட்சியர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வெளியே கொண்டு வரும் அதற்கு தான் சிபிஐ கோரி தேவைப்படுகிறது ஆனால் எங்களுடைய கருத்திலே தெளிவாக இருக்கின்றோம் உள்துறை அமைச்சருக்கு எழுதியிருக்கின்றோம் இது ஆளுநரட்டை நாங்கள் முறையாக வைக்கப் போகின்றோம் ஆனால் நிச்சயமாக தமிழ்நாடு பாருங்க ப்ராசிக்யூஷன் சேங்ஷனே வித்திரா பண்ணிக்கலாம் தமிழகத்திற்குள்ள சிபிஐ வர வேண்டும் என்றால் மாநில அரசு அனுமதி வாங்கும் எவ்வளவு விவரம் பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூஷன் சேங்ஷனையும் எடுத்த அரசு ஆனால் சிபிஐ வர வேண்டும் என்றாலும் கூட இன்றைக்கி நிலம் என்னென்னா கோர்ட்டு மூலமாக வரலாம் அல்லது மாநில அரசு அனுமதி கொடுத்த பிறகு வரலாம் இதான் தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் ஆனால் நிச்சயமாக சிபிஐ என்கொயரி நடந்தால் மட்டும்தான் இதனுடைய முதல் முழு விவரம் வெளியே வரும் அண்ணா கண்கெட்ட பெண் சூரிய நமஸ்காரம் நான் உங்களுக்கு இன்னைக்கு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்கேன் முதலமைச்சருடைய வீடியோ போட்டிருக்கேன் ஒரு ஆண்டுக்கு முன்பு முதலமைச்சர் பேசிய தமிழகத்துல வார வாரம் கள்ளச்சாராயத்திற்காக கூட்டம் கண்காணிப்பு கூட்டம் நடக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு வார வாரம் கண்காணிப்பு கூட்டம் மாவட்டத்தில் முதலமைச்சர் சொல்லிட்டு எத்தனை கண்காணிப்பு கூட்டம் நடந்திருக்கு இந்த ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்றிருக்காங்க அந்த கண்காணிப்பு கூட்டத்தினுடைய நகலை நம்ம கொடுக்கட்டும் மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங் அந்த கண்காணிப்பு கூட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு முதலமைச்சர் அவர் வெளிப்படையாக சொன்ன வீடியோவை நீங்க வெளியிட்டிருக்கிறோம் அதனால இந்த ஐம்பத்தி இரண்டு வாரம் ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டம் கள்ளச்சாராயத்திற்காக தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடத்தி இருக்கிறாங்க சமாளிப்பதற்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க ஒரு ஆண்டு கழித்து அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மறுபடியும் வந்து அடுத்த அதனால் முதலமைச்சர் அவர்கள் இப்போ ஆண்டு கொடுத்தா அதே அவர்கள் பண்ணலையே அதே அவங்க செய்யலையே அடுத்த ஆண்டு மறுபடியும் நடக்கும் வரை நம் கண்ணை மூடிக்கொண்டதை பார்த்துக்க வேண்டும்

இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு ஆனா கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் முன்னெத்தி முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலை காணும் இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க சமூக ஆர்வலர்கள் சினிமா நடிகர்கள் யாரோ கிளம்பி வருவாங்க இதற்கான அதற்கான இன்னைக்கு யார் ஒண்ணுமே பேசுனீங்கன்னா டீசனை போட்டுட்டு வருவாங்க யாருமே பேசல அதெல்லாம் விடுங்கண்ணா இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலைங்க முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சி ஒரே

ஆளுங்கிற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ளே விடாத ஒரு நிலமை தான் இன்றைக்கி கள்ளக்குறிச்சி நடந்தது அதனால் இதெல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சர் முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போகட்டும் பக்கரை பார்த்துட்டும் கேம்ப் ஆஃபீஸ் கள்ளக்குறிச்சி டிக்ளேர் பண்ணட்டும் அதன் பிறகு முதலமைச்சர் பேசிட்டு நான் கேட்குறோம் இப்போ நான் கேட்குறதுன்னா காவல்துறை யாரு கையில் இருக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் ஏன் மாத்தல ப்ரோஹிபிஷன் யாரு கையில் இருக்குது முத்துசாமி என்ன கையில் அவர் ஏன் மாற்றலை இல்லை உங்கள் கையில் இருக்குது ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் எடுக்க மாட்டீங்க ஆனால் கீழே இருக்கிற எஸ்பியும் கலெக்டர் எடுக்கணும் இதெல்லாம் அடியாக அமைச்சர் முத்துசாமி அவங்க இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஒரு காமெடி நடந்துச்சு நண்பர்கள் எல்லாம் பிஸியாக இருக்கிற நீங்கள் பார்த்துருக்கீங்க ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ எழுச்சி கேட்குறாங்க இன்னைக்கு சட்டப்பேரவையில் இந்த எம்எல்ஏக்கு இன்னைக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் சட்டப்பேரவை எம்எல்ஏ ஹுசைன் மௌலானா அவர்கள் சட்டப்பேரவையில் கேள்வி அந்த எம்எல்ஏக்கெல்லாம் புது வீடு கட்டிக்கொடுத்து

கள்ளக்குறிச்சி இருக்கக்கூடிய பேர் வீட்டை போய் பாருங்க வீட்டுக்குள்ள வைக்க முடியாது பேர் டென்ட்ல தங்கி இருக்காங்க அவர்களுக்கு எல்லாம் வேண்டாம் ஆனா எம்எல்ஏ கூட வீடு வேணும் இதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் அதனால் இந்த கூட்டணி கட்சி ஒருவருக்கு ஒருவரை பாராட்டி கொள்வது உண்மையாலுமே மக்கள் இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதா தெரியாம இருக்கிறாங்க நடந்திருக்கு கேள்வி கேட்க இது ஏதோ கல்வராயன் மலையில ஒரு கிராமத்துல மலை உச்சி கிராமத்துல இது நடக்குது கள்ளக்குறிச்சியினுடைய மைய புள்ளியில டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூறு மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் நடக்கும் இது எப்படின்னா அரசியல் ரெண்டாவது முதலமைச்சர் ஏன் வரலன்னு கேட்கிறோம் தமிழ்நாட்டோட ஸ்டைல் நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரும் சென்னையில் திருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலன்னு கேட்கிற திமுக கூட்டம் ஆனா கள்ளக்குறிச்சியில ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கிறாங்க ஏன் முதலமைச்சர் போகும் அதனால் இதைத்தான் நாங்க திரும்ப கேட்குறோம் ஹத்ராஸில் நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழியாக்கா எங்கண்ணா போனாங்க ராஜஸ்தான் குடிசையில் ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக அலுவலர் எங்கே போனாங்க இதை கேட்டால் எப்படிங்கிறது அரசியல் தான் ஆனால் இன்னைக்கு இன்றைக்கி இன்றைக்கி வந்து கணிதம் எழுதி இருக்கிறோம் இன்றைக்கி மறுபடியும் உள்துறை அமைச்சருக்கு இரண்டாவது கனிமொழி இருக்கிறோம் நேஷனல் கமிஷன் ஓர் எஸ்சி கமிஷன் அதாவது பட்டியல் சகோதர சகோதரிகளுக்கான தேசிய ஆணையம் தமிழகத்தில் உடனடியாக வரணும் அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சகோதர நாற்பத்தி மூன்று சகோதர சகோதரிகள் பட்டியலினத்தை சார்ந்தவங்க பத்து பேர் பழங்குடியினத்தை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பட்டியலின பழங்குடியினத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அந்த ஆணையம் உடனடியாக வந்து பார்க்கணும் அந்த ஆணையம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தணும் எஸ்சி எஸ்டி கிட்ட சேர்த்துங்க அதில் ஒரு காம்பன்சேஷன் வரும் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுட்டீங்கன்னாங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தனியாக ஒரு காம்பன்சேஷன் அந்த படமும் வரணும் ஆனால் வந்து இன்னைக்கு ஆர்க்யூமெண்ட்டு கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு காசு அது ஆர்க்யூமெண்ட் பிடிக்கணும் அதுக்கு நாட்டன் ஆர்க்யூமெண்ட் சால் கள்ளாச்சாராயம் குடித்து அவங்க இறந்துட்டாங்க நல்லவங்களாம் கேட்டவங்களாம் நான் எனக்கு குடித்த பிறகு வந்து நாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆராய போக வேண்டாம் பல வீடுகளில் நாளைக்கு காலையில் அடுப்பு எரியாது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டுமோ தவிர குடிச்ச பிறகு நிவாரணம் கொடுக்கறதா தெரியாது தவிர அதுக்குள்ள நாங்கள் போக விற்பனை பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு குடும்பத்துக்கு நிச்சயம் கொடுத்துருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிச்சயம் ரிசீவ் பண்ணிட்டாங்க எதுக்கு நாளைக்கு காலையில் சாப்பாடு செய்யறதுக்கு அவங்க கையில் சாப்பாடு இல்லை அந்த குழந்தை மூணு வீட்டில் குழந்தை அப்பா அம்மா இல்லாமல் ஈம காரியம் செய்யறதுக்கு பணம் இல்லை நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம் அந்த கள்ளத்தாராய தப்பு தான் அதுக்காக எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்புனே நீங்கள் சொல்லிட்டு போனால் சமுதாயத்தை யாரும் பாதுகாக்கிறது அதனால் நாங்கள் இன்றைக்கி கேட்டிருப்பது நேஷ்னல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட் அந்த அமைப்பு உடனடியாக தமிழகத்திற்கு வரணும் தவறு செஞ்சுருக்கவங்களும் அவங்களும் நடவடிக்கை வரைக்கும் வரைக்கும் இதை பற்றி விவகாரம் என்ன மோசமான ஆட்சியை நாற்பது நாற்பது வந்து அதனால் எந்த தேர்தலில் எது எதிரொலிக்கணும் இணைந்து தெரிவிங்கன்னா அதனால் கன்சென்ட் தான் அப்படின்னா அதனால் நாங்கள் நினைப்பது இது நிச்சயமாக இந்த தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும் இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இது எதிரொலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை காரணம் என்னன்னா ஒரு அரசியல் மாற்றம் நடக்குது மக்கள் உத்து பார்க்குறாங்க மக்கள் கவனிக்கிறாங்க அன்றாடம் விஷயத்திற்கு அரசுக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெளியே வர வேண்டும் என்பதை என்பது எங்களுடைய நீங்க ஏன்னா பங்கேற்கல மரியல்ல என்ன அறிக்கை நீங்க படிச்சுக்கலாம் கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எல்லோரும் சேர்ந்து கொண்டு இருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அறிக்கைய பாரதிய ஜனதா கட்சியான இருக்கவங்களா வேட்பாளர் அறிவிச்சிருக்கவங்களாம் அதான் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளர் அவர் பேர் அக்கிதான் கூட்டிட்டு ஒரு பெரிய வெற்றி மதிப்பாக இருக்க இன்றைய போராட்டத்தில் வந்து நீங்கள் உங்க தலைவராக நீங்கள் அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து எப்படின்னு போராட்டத்தை அதுக்கு முன்னாடி நாலு மணிலேருந்தே வந்து அப்படியான பயம் நாலு மணியிலிருந்தே வந்து பஸ்ஸை கூட்டு வருது வெளியிலேருந்து வர்றவங்க எல்லாம் ஒரு ஒருத்தரையும் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய பய போராட்டத்தில் என்னென்ன பண்ணுறோம் மைக் எடுக்கிறோம் பேசுகிறோம் பத்திரிகை நம்பருக்கு வருவீங்க மக்கள்கிட்ட நாங்கள் முறையிடுறோம் அதன் பிறகு அமைதியை கலந்துக்கணும் அவ்வளோதான் அதான போராட்டம் கல் எடுக்கிறோமா பஸ்ஸை போய் உடைக்கிறோமா ஏதாச்சும் கலெக்டர் ஆஃபீஸை போய் நிறுவ பண்ணுறோமா இல்லை பொது சொத்துக்கு ஏதாச்சும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பொது சொத்துக்கு சேதம் ஏற்பட்டுமா எங்கேயாச்சும் போய் அரசு பேர் பாரதிய ஜனதா கட்சி அமைதியாக வந்து அமைதியாக போகிறோம் இதையெல்லாம் நீங்கள் கொண்டு அர்த்தம் அதனால் வருவதற்கு அப்படி அவசரப்பட்டு நாலு மணி இருந்து கைது மேல பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுன்னா அவர்கள் கடமையா அவங்க செஞ்சாங்க அரசு சொல்றதை காவல்துறையின் மீது கோபம் இல்லை எனக்கு என்னன்னா அந்த ஸ்பாட்டுக்கு ஆல்ரெடி கையை வெட்டிக்கிறாங்க காலை வெட்டிக்கிறாங்க அதான் எனக்கு அதனால ஸ்பாட்டில் தள்ளுமுள்ளு நடக்கக்கூடாது எங்களுடைய தொண்டர்கள் காவல்துறையை எந்த நேரத்தில் போட தொடங்கும் ஒரு தள்ளுமுள்ளு கூட எங்கள் மேலே வந்து அது நான் வந்து அவங்க நம்மளை பிடிச்சிருக்கேன் அது ரெண்டு பேர் எங்களால் எங்கால மேலே த்ரீ ஃபிப்டி த்ரீ போடுவாங்க இல்லை தொண்டர்கள் தலைவரில் பாதுகாக்க வந்தாங்க முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அதில் ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போய் எக்ஸ்ட்ரா நாள் இருப்பாங்க அந்த விளையாட்டே நமக்கு நீங்கள் அரசு பண்ணுறீங்களா நீங்கள் அரசு பண்ணுங்க பண்ணதுக்கு அப்புறம் நானும் வந்து மண்டை நான் இருக்கோம்னா இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டோம் ரெட் பட்டிஷன் அவர்கள் அவருடைய தலைமையில் பால் கரு அப்ளை பண்ணிட்டாங்க இன்னைக்கு எல்லா நீதிபதிகளுமே இன்னைக்கு ஹைகோர்ட் எல்லா நீதிபதிகள் இன்னைக்கு அதனால் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாங்கள் அப்ளை பண்ணி அனுப்பி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு வாய்த்து அதனால் முதல்ல நீதிமன்றம் எப்போ அமர்வு இருக்கும் அப்படி நிச்சயமாக எங்களுடைய ரெட் பட்டிஷனை மட்டுமா இருக்கு அதற்கு பிறகு ஒரு புதிய தேதியை பெற்று மறுபடியும் கோர்ட் அனுமதியோடு நான் பண்ணலாம் சென்னை போகணும் இன்னைக்கு நைட் அன்பு ராமதாசனோட வீட்டில் இருந்து இந்த வெங்கடமாண்டி இடைத்தேர்தலுக்கான வீட்டில் இருப்பார் இவங்கெல்லாம் போகும்போது கடைசியாக நாடு